வீட்டை இலவச பள்ளியாக மாற்றும் raghava lawrence. எனது பள்ளியின் முதல் டீச்சர் இவர்தான். லாரன்ஸ் போட்ட பதிவு. திரைப்பிரபலங்கள் பலர் ஏழை மாணவர்களுக்கும் வறுமையில் வாடுபவர்களுக்கும் பல உதவிகளை செய்து வருகின்றனர். நடிகர் சூர்யா பல ஆண்டுகளாக அகரம் என்ற அறக்கட்டளை மூலம் பல மாணவர்களுக்கு உதவி செய்து வருகின்றார். அதன் வாயிலாக பல ஏழை மாணவர்கள் மருத்துவர்களாகவும் பொறியாளர்களாகவும் மாறியுள்ளார்கள். அந்த வகையில் நடிகர் ராகவா லாரன்ஸும் பலருக்கு பல உதவிகளை செய்து வருகிறார். நடிகர் ராகவா லாரன்ஸ் இன்று ஒரு முன்னணி நடிகராகவும் இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் நடன இயக்குநராகவும் இருந்தாலும் கூட தனது லாரன்ஸ் ட்ரஸ்ட் மூலமாக ஏராளமான சமூக சேவைகளை செய்து வருகின்றார். raghava lawrence யாரேனும் கஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்று தெரிந்தால் உடனடியாக உதவிக்கரம் நீட்டுவார். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு இவர் செய்யும் உதவிகள் ஏராளம் என்றே கூறலாம். இந்நிலையில் ஏழை குழந்தைகளுக்கு இலவசமாக கல்வி கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் கட்டிய முதல் வீட்டை இலவச பள்ளிக்கூடமாக மாற்ற இருப்பதாக தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோ ஒன்றை போட்டு பதிவு செய்திருக்கின்றார். இந்த வீடியோ பலரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இவர் நடித்து இயக்கிய காஞ்சனா திரைப்படம் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வெளியாகி ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றது மட்டும் இல்லாமல் குழந்தைகளை மிகவும் கவர்ந்தது. பேய் படம் என்றாலே அது காஞ்சனா படம் என்று கூறும் அளவிற்கு குழந்தைகள் மனதில் ஒரு ஆழமான இடத்தை பிடித்தார். காஞ்சனா படத்தின் வெற்றியை தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினைந்தில் காஞ்சனா டூ மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் காஞ்சனா த்ரீ என அடுத்தடுத்து இவர் இயக்கி நடித்த படங்கள் எல்லாமே நல்ல வரவேற்பை பெற்றது. அதனைத் தொடர்ந்து தற்போது காஞ்சனா போர் உருவாக உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். முன்னதாகவே இந்த படத்தில் பூஜா ஹெக்டே நடிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கும் நிலையில் பாலிவுட் நடிகை நோரா பதேகியும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் தனது எக்ஸ் பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் raghava lawrence. அதில் காஞ்சனா போர் படத்தின் படப்பிடிப்பு தொடங்கப்பட்டுள்ளது என்றும், எப்போது எந்த படத்திற்கு அட்வான்ஸ் வாங்கினாலும் அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒரு நல்ல காரியத்திற்கு எடுத்து வைத்துக் கொள்வது என்னுடைய பழக்கம் என்றும் கூறியுள்ளார். அந்த வகையில் தற்போது இந்த காஞ்சனா போர் படத்தின் மூலமாக வந்த தொகையில் ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுத்து ஏழை குழந்தைகளின் இலவச கல்விக்கு பயன்படுத்த உள்ளதாக கூறியுள்ளார். லாரன்ஸ் குரூப் டான்சராக இருக்கும் போது வாங்கிய சம்பளத்திலிருந்து அம்மாவிடம் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைத்த பணத்தில் வாங்கிய நிலத்தில் மிகவும் கஷ்டப்பட்டு கட்டிய தன் முதல் வீட்டை கஷ்டப்படும் குழந்தைகளுக்காக கொடுத்துவிட்டு தன் தாயுடன் வாடகை வீட்டிற்கு சென்று விட்டார். இருபது ஆண்டுகளுக்கு முன் கொடுத்த இந்த வீட்டில் தற்போது வரை பல குழந்தைகள் தங்கி படித்து பசியாறி வருகின்றனர். இந்த வீட்டை பார்க்கும் போது எல்லாம் தனக்கு ஒரு விதமான உணர்வு தோன்றுகிறது. இந்த வீட்டின் மூலம் எத்தனை குழந்தைகள் படித்தார்கள், பசியாறினார்கள் என்று எண்ணும் போது மனதிற்கு அப்படி ஒரு நிம்மதி கிடைக்கும். சரி, நான் என்னென்னவோ இலவசமாக கொடுத்திருக்கின்றேன், அதோடு கல்வியை இலவசமாக கொடுப்பதுதான் சரியாக இருக்கும் என்று முடிவெடுத்து இருபது ஆண்டுகளுக்கு முன் குழந்தைகளுக்காக கொடுத்த தான் கட்டிய முதல் வீட்டை கொஞ்சம் மாற்றம் செய்து அந்த வீட்டை இலவச பள்ளியாக மாற்ற முடிவு செய்திருக்கின்றார். தான் தொடங்கப்படும் இலவச பள்ளிக்கு டீச்சராக ஆரம்பத்தில் அந்த வீட்டிலேயே தங்கி படித்த பெண் தற்போது டீச்சராக உள்ளார். அவர் தான் கட்டப்போகும் அந்த இலவச பள்ளியின் முதல் டீச்சராக இருக்கப் போகிறார் என்று கூறியுள்ளார். தான் வளர்த்த பெண் தற்போது நான் தொடங்கும் இலவச பள்ளியின் முதல் டீச்சர் என்று கூறுவது எனக்கும் மிகவும் பெருமையாக இருக்கிறது என்றும் கூறியுள்ளார்.